Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனஸ்ட்லி நான் சொல்கிறேன், நான் இதுக்கு ப்ரிப்பேரே பண்ணல, வந்து ஏறி நின்றுக்கிறேன். எனக்கு மனசில் உள்ளதை நான் சொல்கிறேன். என்னை எல்லாரும் தெரியுமா? பென்னி, நான் பேர் பென்னி. நான் வந்து சிங்கப்பூரில் இருக்கிறேன். இப்போ ஹாலிடேக்கு வந்துக்கிறேன். இப்போ தான் நான் டிகிரி முடித்தேன். இப்போ ஹாலிடே லீவ் விட்ருக்காங்க. அடுத்தது மிலிட்ரி. அதனால் இந்த கடவுள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எனக்கு கொடுத்துருக்காரு, அதனால நன்றி சொல்கிறேன். இங்கே வந்து இந்த இந்த அனுபவத்தை இங்கே உள்ள சபைகளை பார்ட்டிசிபேட் பண்ணி தேவனுடைய அன்பை ருசிச்சு பார்க்க அந்த உணர்வை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ஆண்டவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது நான் நன்றி சொல்கிறேன். உண்மையிலே எங்கே ஆரம்பிக்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய கற்றுக்கிட்டேன். ஒரு நம்ம ரெண்டு மூணு மெசேஜ் தான் கேட்டிருப்பேன், ஆனாலும் நான் நிறைய கற்றுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் பிகினிங்லேருந்து ஆரம்பிக்கிறேன். எவ்வளோ நிமிஷம் கொடுக்குறீங்க எனக்கு? ஃபைவ் மினிட்ஸா? கொஞ்சம் கஷ்டம் தான். ஃபஸ்ட்டு நல்லா கவனமாக கேளுங்க, ஓகேயா? ஃபஸ்ட்டு வந்து நான் வந்திருந்தேனா, எனக்கு ஃபஸ்ட்டு ஆத்தார் ஆஃபீஸில் போய் இறக்கி விட்டுருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சித்தி என்கிட்ட பேசுவாங்க எப்பவுமே. எனக்கு பயங்கர டயர்டாக இருந்தாலும் எனக்கு கஷ்டமான கொஸ்டின்லாம் கேட்டுருவாங்க. ஏதாவது ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டாங்க தெரியுமா? நீ ஏன் இந்த உலகத்தில் ஆண்டவர் உனக்கு படைச்சிருக்காரு? இப்படிலாம் கொஸ்டின் கேட்டால் எப்படி? அப்புறம் நான் சொன்னேன், சொல்றது கேளுங்க, நான் என்ன சொன்னேன் கேளுங்க, பயங்கர ஜோக்கா இருக்கும். ஆண்டவர் வந்து அவருக்கு கொஞ்சம் அங்கே அவர் மட்டும் இருந்தா கொஞ்சம் போர் அடிக்கும்ல, அதனால நம்மளை படைச்சிருப்பாரு போல அப்படின்னு நான் சொன்னேன். உண்மையிலே உண்மை இப்ப உண்மையிலே அதான் சொன்னேன். உண்மையிலே அதான் சொன்னேன்.
இல்ல, உண்மையாவே அதான் சொன்னேன்.
சரி, கன்ஃபர்மேஷன் நம்புறீங்களா? அப்ப அப்புறம் தான் நான் புரிஞ்சுட்டேன். அப்புறம் சித்தி சொன்னாங்க, திரியே தேவன் அவர் அவர் அன்புலேருந்து அந்த அந்த ஃபேமிலிலேருந்து உண்டாக்கி ஓவர் ஃப்ளோ ஆகி நம்ம வந்திருக்கோமா. எவ்வளோ பெரிய அன்பு ஆண்டவர் வச்சிருக்காரு. நம்ம அந்த அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணுமா, அந்த அன்புல பார்ட்டிசிபேட் பண்ணணுமா, அந்த குடும்பத்தில் நம்ம சேர்க்கணுமா. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய பர்பஸ் வச்சிருக்காரு நம்மளுக்கு. ஆ நம்ம சாதாரண மனுஷன் நினச்சிட்டு இருந்தேன் நான், சும்மா ஏதோ இருக்கிறோம் ஏதோ வரோம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இப்போ வந்ததுனால தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இவ்வளோ கஷ்டமான கொஸ்டின்லாம் கேட்குறாங்களே ஏன் கேட்குறாங்கன்னு இப்போ தான் புரிஞ்சிச்சு. அப்புறம் நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த குட் ஃப்ரைடே மெசேஜ் இருந்துல்ல, அதுலேருந்து நான் ரொம்ப தொடப்பட்டேன். ஏன் தெரியுமா? நான் வந்து நான் பாவத்துக்கு ரொம்ப அடிமையாக தான் இருந்தேன் முதல்ல. இந்த மாதிரி செக்ஷுவல் திங்ஸில் வந்து அடிமையாக தான் இருந்தேன். அப்புறம் அந்த அடிமைத்தனத்திலே இருந்து ஒரு ஓவர் கண்ட்ரோலே இல்லாமல் பண்ணுவேன் பாவத்தை. அந்த லெவலுக்கு போயிட்டேன். அந்த ஒரு பிரிசனர் வந்தால நான் நிறைய பேர் பிள்ளைங்களை கொண்டால அதுக்கும் அவனுக்கும் எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் இல்லைன்னு நான் கற்றுக்கிட்டேன். நான் ஃபுல் டாக்குமெண்ட்ரி வாசித்தேன் டேஃபோட. நீங்கள் பாதி டாக்குமெண்ட்ரி தான் வாசிங்க, நான் ஃபுல் டாக்குமெண்ட்ரி வாசித்தோம். நான் நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், அந்த பீனல் சப்ஸ்டியூஷனில் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பீனல் சப்ஸ்டியூஷன் ஆண்டவர் வந்து நான் வந்து நான் பாவம் செஞ்சேன் பாவம் செஞ்சேன் அந்த விளைவுகளும் நான் க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அது பாவம் செஞ்சனால எனக்கு பயங்கர முதுவலி பயங்கர முதுவலி. எனக்கு ரொம்ப எதுவுமே செய்யாமல் ஆயிரும், எதுவுமே எதுவுமே இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி ஆயிரும். அவ்வளோ பெயின்ல இருந்து ஆண்டவர் என்னை என்னை கை கைவிடுத்து கைவிட்டாரோ, என்னை ரோட்டில் விட்டுட்டு போயிட்டாரோ அப்படின்னு நினச்சேன். ஆண்டவர் வந்து நான் நிறைய இப்போ நிறைய பாவம் செய்கிறேன்ல, அது வந்து ஆண்டவர் நிறைய குத்திட்டேன், இவ்வளோ துக்கப்படுத்திட்டேன். ஆண்டவர் என்னையெல்லாம் என்னையெல்லாம் நேசிப்பாரா, என்னையெல்லாம் மன்னிப்பாரா, நான் திரும்பி திரும்பி செய்கிறேனே, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, என்னையெல்லாம் நான் மன்னிப்பாரா நான் யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் வந்து ஆண்டவர் வந்து நான் வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி தான் பார்த்தேன். பரவலோ வந்து வேற இடம், நம்ம கோல்னு நினச்சிட்டு இருந்தேன். அது இப்போ பூமி வேற இடம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சித்தி சொன்னாங்க, பரலோகம் இந்த பூமியிலே நம்ம உண்டாக்கலான்னு சொன்னாங்க. எவ்வளோ நல்ல சத்தியங்கள் வச்சிருக்கீங்க சபையில, நீங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். இந்த சத்தியெல்லாம் மனுஷனை வந்து விடுதலையாக்கும், பயங்கரமா விடுதலையாக்கும். இந்த மாதிரி சத்தியெல்லாம் எனக்கு முதல்ல கிடைச்சிருந்தா நான் எவ்வளோ முன்னேறிப்பேன். நான் துக்கத்துல இருந்திருக்க மாட்டேன், நான் டிப்ரெஷன்ல போயிருக்க மாட்டேன். உண்மையிலே என்ன சொல்ல, ஏதோ சொல்லிட்டு இருந்தேனே மறந்துட்டேன். ஆ பரலோகத்துல பூமியிலே கொண்டு வர்றது தான் ஆண்டவர் வச்சிருக்காரு. அது வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டே போயிட்டேன். இங்க இந்த வாலிபல் கூட்டத்தை வாலிபல் கூட்டம் பண்ணும்போது பரலோகம் மாதிரி இருக்கும், அப்படியே மகிழ்ச்சி ஊத்தும். உண்மையிலே அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அவங்க எப்படி ஆதாரிப்பாங்க தெரியுமா? அவங்க மீட்டிங் போயிருக்கணும், நல்லா குதிச்சு ஆண்டவரை ருசிச்சு பார்த்து ஆரம்பிப்பாங்க. கீழே வரைக்கும் கீழே கீழே சமைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க அந்த ப்ரெசன்ஸ் எங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னு. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய நோக்கம் வந்து ஆண்டவர் எனக்கு வச்சிருக்காங்க, உங்களுக்கு வச்சிருக்காங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அப்புறம் வந்து இந்த பிரசங்கம்ல என்ன கற்றுக்கிட்டோம் நம்ம, அந்த பீனல் சப்ஸ்டியூஷன் தான் நான் நம்பிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வந்து சித்தப்பா வந்து இந்த இது என்ன சொல்கிறது, அந்த நம்ம போய் குத்துறோம்ல, நம்ம போய் குத்துறோம்ல, அது நான் தான் குத்துற மாதிரி நம்ம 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 எவ்வளோ கொடித்த மாதிரி கொடுமை கொடுமை செய் கொடுமையான மனிதர்கள் நான் கற்றுக்கிட்டேன். நான் நான் என் நான் குடும்பமான மனிதன் அந்த மாதிரி நான் கற்றுக்கிட்டேன். நம்ம தான் அவரை போய் குத்துறோமா? ஆண்டவர் அவரை அவரை பனிஷ் பண்ணல, நம்ம தான் பனிஷ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அப்போ தான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஆண்டவர் வந்து நான் ஹீல் பண்ணுறதுக்காக ஆண்டவர் வந்து இவ்வளோ சிலுவையில் எப்படிங்க இப்படி எப்படிங்க இப்படி அவங்க பிள்ளையை கொடுத்து எனக்காக பிள்ளை கொடுக்க முடியுமா? என்னாலே கொடுக்க முடியாது. என் பிள்ளையை எவனாவது கொல்ல நினச்சானா என்னால் கொடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய அன்புங்க, அவ்வளோ பெரிய அன்பு. ஏன் இவ்வளோ ஹர்ட்டாக இருக்கேன், என் பிள்ளையை திட்டுனா, இப்போ என்னை திட்டிருந்தா நான் ஹீலாக இருப்பேனா? இன்னும் கொஞ்சம் ஹர்ட்டாக தான் இருப்பேன். ஆமாம், உண்மைதானே? இன்னும் கொஞ்சம் ஹர்ட்டாக தான் இருப்பேன். என்னை திட்டு இந்த இது ஏன்டா பாஸ் செய்கிற, ஏன்டா இப்படி பண்ணுற, நீ உருப்படியாரு, பாஸ் செஞ்சுட்டே இருந்தால் இப்படி நரக்கு தான் போகணும்னு சொல்லியிருந்தா நான் எப்படி இருப்பேன்? ஹர்ட்டாக தான் இருப்பேன். அதனால அது அப்படி சொல்லும் போது ஆண்டவர் வந்து என்னை அணைச்சு கொண்ட மாதிரி அது மெசேஜ் இது கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு அழுக அழுகையாக வந்துச்சு, பயங்கர அழுகையாக வந்துச்சு. ஆண்டவர் என்னை ஹீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ஆண்டவர் கட்டி அணைத்துற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே உண்மையிலே நான் சொல்கிறேன், அவர் வந்து நம்ம பிள்ளைக்கு என்ன என்ன கொடுத்தா வந்து ஹீல் பண்ணுவான்னு அவர் தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்காரு உண்மையிலே. அதுதான் நான் கற்றுக்கிட்டேன். இன்னொன்று வந்து ஒரு கற்றுக்கிட்டேன் என்னன்னா, நான் பேங்க்கில் பேங்க்கில் வந்து நிறைய பணம் சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ தான் நான் வேலைக்கு போகிறேன். அப்புறம் நிறைய பணம் சேர்த்து அப்புறம் சித்தப்பா சொன்னாங்க, பேங்க்கில் ரொம்ப நாள் இருந்தால் சாக்கடை ஆயிரும். அதை வந்து நான் வந்து அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் ஒரு பணத்தில் கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் இருக்கேன் அப்படி புரிஞ்சிச்சு. அப்புறம் அப்புறம் வந்து சித்தப்பா சொன்னாங்க, இதை போய் நல்ல நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணு, இன்வெஸ்ட் பண்ணு, பல மடங்கு வரும் உனக்கு அப்புறம் வந்து அப்படி சொன்னார். அதனால இப்போ ப்ரேயர் சென்டர்லாம் கட்ட மு கட்டுறதுக்கு அவங்க வந்து பணம் கொடுத்தாங்க. அதுலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எத்தனை பேர் இப்போ வந்து இலை போட்டு சாப்பிட முடியும், எத்தனை பேர் ஒற்றுமையாக இருக்க முடியும். அப்புறம் வந்து இன்னொன்று ஒன்று கற்றுக்கிட்டேன் நான். ஒரு கடைக்கு போனேன் இந்த மதுரைக்கு.
அது ஒரு ஒரு தடவை என் மாமா கூட்டிட்டு போனாங்க அந்த கடைக்கு. சுல்தான்னு பேர், பாத்திமா காலேஜ் பக்கத்துல தான் இருக்கு. அது எங்கேயோ இருக்கு. அது பாத்திமா காலேஜ் பக்கத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு யூட்டர்ன் போடணும். அந்த காலேஜ் அந்த சுல்தான் ரோ சிக்கன் ரோஸ்ட்டு, நாட்டுக்கோழி ரோஸ்ட்டு, நாட்டுக்கோழி பிரியாணி நல்லா இருந்துச்சு அங்கே. அப்புறம் நாங்கள் சாப்பிட்டோம். அடுத்த அடுத்த நாள் வந்து அந்த அது ருசிச்சு பார்த்து சாப்பிட்டோம். இந்த கடை வந்து மதுரையில் இருக்குதுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் மதுரையில் இருக்கான்னு. அப்புறம் வந்து சித்தப்பா கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து ஆம்னி எடுத்துட்டு எல்லாரும் கூட்டிகிட்டு போகிற போகிறேன் வாங்க, அந்த பிரியாணி நல்லா இருக்கு. அதே மாதிரி தான் இந்த சத்தியங்கள்லாம் வந்து நான் எப்பயுமே சித்தப்பா எனக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பிடுவாங்க. நான் சிங்கப்பூரில் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிடுவாங்க. அந்த மெசேஜ் கேளுடா அப்படின்னு அனுப்பிவிடுவாங்க. நான் ஒரு நாள் கேட்டதே கிடையாது, அது டைமே இருக்காது. ஆனால் அதனால தான் டைமும் டைமும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். டைமும் ஒரு முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட்டு. நம்ம எதில் இந்த டைமை வந்து குப்பையில் செலவழிக்கிறோமா, குப்பையான காரியங்களை செலவழிக்கிறோமா, எதில் வேஸ்ட் பண்ணுறோம், அப்போ டைம் வந்து ஒரு இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு டைமே இல்லை. நம்ம எப்போ வந்து நல்ல நேரத்தில் டைம் போடுறோமா டைம் மல்டிப்ளை ஆகும். சொல்றது கேளுங்க, நான் சொல்றது உண்மையா? ஆமாம். அப்போ வந்து சித்தப்பா வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பாங்க. ஆ ஒரு நாள் கேட்டது கிடையாது. ஏன்னா எனக்கு டைமே இருக்காது. நான் இந்த பாவத்தில் இந்த ராங் ஃப்ரெண்ட்ஸில் வந்து நான் செலவழிச்சனால, இந்த படிப்பில் படிப்பில் செலவழிச்சனால டைம் இல்லை. படிப்பு ஒரு ஆண்டவர் மாதிரி நினச்சிட்டு இருந்தேன் நான். அப்புறம் ஆண்டவர் வந்து இந்த முதுகுவலி கொடுத்துட்டு படிக்க முடியாம ஆக்கிட்டேன். படிப்பா நீ ஆண்டவர் நினச்சிட்டு இருக்க, நீ என்னைய நம்பு, உனக்கு படிப்பு தாராளமாக கூட்டி கொடுப்பான்னு சொல்றேன். நான் உனக்கு நாணத்தை தரேன்னு சொல்றாரு. அப்புறம் தான் முடிச்சுட்டேன், இந்த படிப்பு வந்து எனக்கு ஆண்டவர் தான் கொடுத்தது. ஆ அப்போ எவ்வளோ பிளெஸ்ஸிங்காக நம்ம கொண்டு போகணும் அதை. ஆ அது அதுதான். அப்புறம் பேக் டு பேக் டு சித்தப்பா அனுப்புகிற மெசேஜ் நான் கேட்கவே மாட்டேன்னு சொன்னேன்ல, கவனமாக கேட்கணும். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், சரியா? மெசேஜ் கேட்கணும். இங்கே நீங்கள் இன்னைக்கு வந்து குட் ஃப்ரைடே இந்த மெசேஜ்லாம் கேட்டும் போது எனக்கு வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமே, இதெல்லாம் எங்கள் சிங்கப்பூரில் கிடைக்காது. இந்த மாதிரி வார்த்தையை தானிச்சு இந்த மாதிரி அது சீக்ரெட்ஸ்லாம் புரிஞ்சு அவர் திடீர் கண்ணாடியில் போட்டு பார்க்கறதெல்லாம் சிங்கப்பூர்ல கிடைக்காதுங்க, நான் சொல்றேன், சிங்கப்பூர்ல கிடைக்காது. நான் வந்து எப்படி மோட்டிவேட் ஆனது தெரியுமா? சித்தப்பா வந்து உங்களுக்கு இந்த மெசேஜ் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, உங்க ம- ம- மனசு மாறணும்னு சொல்லிட்டு, உங்க ஹீலிங் நடக்கணும்னு சொல்லிட்டு நைட்டு பூரா உட்காந்து மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணுவார். அதுலேருந்து நான் மோட்டிவேட் ஆனது தெரியுமா? அதுலேருந்து நாங்கள் எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம், எங்கள் சிங்கப்பூரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் சர்ச்சில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க, ஓப்பனாக பேச மாட்டாங்க. பேசுவாங்க, ஆனால் ஓப்பனாக அவங்க அவங்க பிரச்சனைகள்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பயங்கர பிரச்சனை இருக்கும். அது சொன்னால் தானே ஹீலிங் நடக்கும். அது ஷேரிங் வந்து ஒரு ஒரு லைட்டில் கொண்டு வர மாதிரி, நம்ம வந்து டார்க்னஸில் ஒரு லைட்டில் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும்? ஆ வெளிச்சத்தை, புரியுதா? அப்புறம் வந்து இந்த பிரச்சனையை லைட்டில் கொண்டு வரணும், புரியுதா? அப்போ தான் அப்போ தான் ஒரு மாதிரி இருக்காது. எப்படி சொல்லுங்க?
ஓடிடும் வெளிச்சத்துல கொண்டு வரும்பொழுது.
ஆ டார்க்னஸ் ஓடிருமா? சரி, என்ன சொல்ல வந்தேன் மறந்துட்டேனே. ஆ ஆ ஆ, இந்த ஒரு பையன் இருக்கான் ஜெரமின்னு, அவன் ரொம்ப டிப்ரெஷன், கிளினிக்கல் டாக்டர்லாம் போ பாப்பா. அப்புறம் வந்து என்கிட்ட பே பேசி பழகிட்டு இருந்தான். ஆம், அப்புறம் வந்து நான் ஷேர் பண்ணேன், நான் உன்னோட இருக்கேன்டா, அவன் யார்கிட்டையுமே யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, நான் ரொம்ப டிப்ரெஷனில் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தான் என் ஃபோனில். நான் உன்கிட்ட பேசுகிறேன்டா, நான் உன்னை பழகுறேன்டா, இந்த மாதிரி தான் கொண்டு வர சொன்னாங்க. இப்போ வாலிபர்கிட்ட சொன்னேன், அந்த சர்ச்சில் வந்து அவ்வளோவா ஓப்பனாக ஓப்பனாக பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எனக்கு ஒன்றுமே தெரியாது, அஹ் நான் எப்படி போய் அவங்களுக்கு உதவி உ- உ- உதவி செய்தது, ஆண்டவர் ப அன்பை ப பகிர்ந்துறது எனக்கு கொஞ்சம் பயம்தான். ஆனால் இப்போ வாலிபர் சொன்னாங்க, அவங்க கூட்டத்தை வந்து அவங்க கூட்டத்தை வந்து மொ- ரெண்டு பசங்க தான், ஜெ ஜெவசன் மட்டும் தான், அது விஷனோட ஜ ஜெரோமு எல்லார்ட்டையும் சொல்லி அவங்க வந்து கூட்டத்தை கொண்டு கொண்டு வந்து இப்போ வந்து நடத்திட்டு இருந்தாங்களாம். முதல்ல அஹ், கொஞ்சம் பாய்ஸ் தான் இருந்தாங்க, இப்போ நிறைய பாய்ஸ் வந்து இப்போ வந்து அவங்களும் அவங்க இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க பார்த்து இப்போ கேர்ள்ஸும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிதான் நடக்கும்டா, நீ ஆரம்பி, நீ வந்து அஹ், சின்னதை ஆரம்பி, அங்க உன் சபையிலே மகிழ்ச்சியை கொண்டு வர சொன்னாங்க. இதுதான் சொன்னாங்க அவங்கள்ட்ட. ஆ? எவ்வளோ நல்ல வாலிபர் இருக்கு தெரியுமா? ஆண்டவர் ஆண்டவருக்குள்ள எவ்வளோ நடந்துட்டு இருக்காங்க என்கிட்ட சொன்னாங்க. இந்த மாதிரி தான் ஓப்பனாக ஷேர் பண்ணணும், இந்த மாதிரி வாலிபர்களுக்கு இந்த மாதிரி ஓப்பனாக ஷேர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இல்லை. இந்த மாதிரி ஓப்பனாக ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு ஹீல் ஆகுறாங்க. அதான் அதனால இந்த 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 சபையில உள்ள இந்த த்ரீ மகிழ்ச்சியை வந்து இந்த சிங்கப்பூர்ல எடுத்துட்டு போறேன்னு நினைக்கிறேன். எனக்காக எனக்காக யாராவது ப்ரே பண்றீங்களா? ஆ ஆ யாராவது ப்ரே பண்ணீங்களா? என்ன?
நன்றி அப்பா, நன்றியோடு உம்மை சோத்திருக்கிற ராஜா. காலையில் கூட நாங்கள் வாலிப பிள்ளைங்களாம் எழுந்து சபையில் சாட்சி சொல்லணும், கேட்ட சத்தியத்தை பாஸ்டர் கேட்கும்போது அந்த வார்த்தையெல்லாம் எடுத்து பேசாமல் அமைதியாக இருக்காங்களேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே கேட்ட ஒவ்வொரு சத்தியத்தையும் பிள்ளைங்க எவ்வளவா தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்றது நாங்கள் கண் கூட காதால கேட்கும்படி ஆண்டவர் செய்த மகா பெரிய காரியத்துக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னுமாக ஆண்டவர் பெரிய பெரிய காரியம் பென்னிக்காக வருகணும் தகப்பனே. அப்பா கோடி பணம் இருந்தாலும் ஆண்டவரே விலையேற பெற்ற ரட்சிப்பை ஆண்டவரே இந்த நாள்ல மகனுக்கு கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. உங்க திருத்துவ அன்பை ஆண்டவரே மகனுக்குள்ளாக விதைத்ததுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அப்பா நாங்க தாய் தகப்பன் பிள்ளைகளோடு கூட வருகிறது அப்பா கொஞ்ச காலம் தகப்பனே. ஆனா தேவன் அப்பா எப்போதும் நேற்று இன்று மாறாத தகப்பன் அப்பா பிள்ளைகளோடு கூட இருந்து அப்பா பிள்ளைகளை நீங்க நடத்துறத அந்த பிள்ளைங்க அனுபவிக்க ஆண்டவரே இந்த சத்தியத்துக்கு இந்த கொஞ்ச நாள்ல அவன் கிடைச்சி விடுதலையான அந்த சத்தியத்துக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நீங்க கொடுத்த ஆண்டவரே அவனுக்கு ஆண்டவரே விலையேற பெற்ற ஆண்டவரே இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. பிள்ளையோட ஆண்டவரே இன்னும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தையின்படி அப்பா மகனை ஆண்டவரே பெரிய பெரிய லெவல்ல ஆண்டவரே அப்பா அவன் மன விருப்பத்தை எல்லாம் தேவன் நீங்க நிறைவேற்றுவீதாக. இயேசுவின் நாமத்துல மகனை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்துல அவனுடைய எல்லா காரியம் அவனுக்கு நிறைவையாய் முறிவ முடிவதாக கர்த்தாவே அப்பா. அவங்க தாய் தகப்பனையும் ஆண்டவரே அப்பா யாவரையும் உங்க கரத்துல கொடுக்கிறேன் ஆண்டவரே அப்பா. பிள்ளையை நீங்க அப்பா இவ்வளவு ஆண்டவரே சந்தோஷத்துக்குள்ள ஆண்டவரே இவ்வளவு ஒரு நிறைவுக்குள்ள அங்க நீங்க நடத்துனதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பன். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஒரு மாதம் முடியல. அந்த மெசேஜ், குட் ஃப்ரைடே மெசேஜை நான் அவன்கிட்ட ஷேர் பண்ணேன், ஜெர்மனி டெரமிட்ட. அவன் கேட்டு அவனும் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னு நம்பி நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி பிரியாணியை சித்தப்பா கூட்டிகிட்டு போனேன்ல, அதே மாதிரி ஆம்னி எடுத்துட்டு பஸ் எடுத்துட்டு போகிற மாதிரி அந்த பிரியாணி க பிரியாணி ருசித்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ பேர் கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்துடுவோம். அந்த பிரியாணி ருசித்து இங்கே பரலோக வாழ்க்கையில் எல்லாரும் வாழணும், இந்த பரலோகமாக மாற்றணும். <laughs>